SathiyamTV வழங்கும் 12வது season Joy to the World Christmas விழா இன்று மாலை கோலாகலமாக நடைபெறுகிறது. உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் உலகிற்கு உரக்க சொல்லி வரும் sathiyam தொலைக்காட்சி கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு ஆண்டுதோறும் ஜாய் டு the world எனும் பிரம்மாண்ட கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியை நடத்தி வருகிறது. வெற்றிகரமாக 11 சீசன்களை கடந்த Joy to the World Christmas நிகழ்ச்சி 12வது சீசனை உங்களுடன் மகிழ்ச்சியுடன் கொண்டாட உள்ளது. பெரும் எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியுள்ள இந்த பிரம்மாண்ட கிறிஸ்துமஸ் விழா இன்று மாலை 5 மணி அளவில் சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள காமராஜர் அரங்கத்தில் கண்கவர் கலை நிகழ்ச்சிகளுடன் கோலாகலமாக நடைபெற உள்ளது. முன்னணி ஆராதனை வீரர்களின் பாடல்கள், பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் நடனங்கள் அரங்கேற்றப்பட உள்ளன. விழாவின் சிறப்பு அம்சமாக sathiyam சாதனை மனிதர்கள் விருதுகளும் வழங்கப்பட உள்ளன. இந்நிகழ்ச்சியை நேரில் கண்டுகளிக்க அனைவரையும் sathiyam தொலைக்காட்சி அன்புடன் அழைக்கிறது. ஜாய் டு the world நிகழ்ச்சியை SathiyamTV மற்றும் Sathiyam News, sathiyam gospel YouTube பக்கங்களிலும் நேரலையாக காணலாம்.